ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ வந்து வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ ஒரு பூ வாங்கி இதை முன்னாடியே ஆஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கருத்துரும் பூ வந்து தண்ணியில் அலசி கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் ஈஸியாக கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் அதில் போட்டு ஊற வச்சு சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா இது போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போட்டு தண்ணியில், சுண்ணாம்பு தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு அலசிக்கலாம். அதுக்கு வெங்காயம் தக்காளி, ஒரு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போட்டு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாழைப்பூ போடலாம். இப்போ வந்து நல்லா கட் பண்ணி அலசி வச்சுருக்கிற வாழைப்பூவும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு ரொம்ப கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு எல்லா உடம்பு இதுக்கும் நல்லது. ரொம்ப உடம்புக்கு சத்தானது வாழைப்பூ பொரியல். அந்த கசப்புத்தன்மை வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையெல்லாம் நீக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து பூ ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். பூண்டு ஒரு 4 பல், வாழைப்பூ ஆஞ்சி எடுத்து வச்சாச்சு. கூடவே எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு எண்ணெயில் போட்டு பூவில் வதக்கிடணுங்க. நல்லா எண்ணெயில் வதங்கினா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை மாறும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சீக்கிரமாக வெந்துடும். வாழைப்பூ வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் மஞ்சள்தூள், ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். வாழைப்பூ ஒரு 10 நிமிஷம் வேகும். அதனால் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம தாளிச்சிட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா எண்ணெயில் வதக்கினோடனே இப்போ ஒரு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு இப்படி மலர்ந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு போட்டு இறக்கிடலாம். வாழைப்பூ நல்லா கொதித்து வேகுது. வேகும்போது நல்லா கிளறி விட்டு மூடிட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பருப்பு போட்டு இறக்கிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் அது வேகட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைப்பூ பொரியல் நல்லா சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் இறக்கும் போது பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு போட்டுடலாம்.
மலர்ந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டு பருப்பு போட்டு வாழைப்பூ பொரியல் செஞ்சால் கூட்டு மாதிரி நல்லாயிருக்கும். சாப்பாடு போட்டு அதிலே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பையன் வந்துட்டான். நான் இது ஒரு வீடியோ எடுத்துட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
ஏன் தூரம் வந்த? ஆ? வா, போலாம் வா. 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 சரி வா. சரி வா. கரண்ட் வெளியே போனா.